எல்லாத்துக்கும் Village Dictionary வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் அந்த அப்படியே ஈவினிங் ஒரு 6 மணி 6:30 ஆயிடுச்சு நினைக்கிறேன். அப்படியே நான் ஒரு எப்பவுமே வர்ற ஃபார்முக்கு தான் வந்திருக்கேன். மணி 6:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை மணி? 6:30 மணி. மணி வந்து 6:30 மணி. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே போகிறேன். ஒரு காடு ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். ஒரு காட்டுக்கு தான் நான் போகிறேன். வாங்க போகலாம். அப்படியே திருப்பி காட்டுமா? எப்படி இருக்கு? சாயந்தர நேரம் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக நான் அப்படியே நடந்துக்கிட்டு தான் போயிட்டுருக்கேன். நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் பார்க்குறேன். இது எல்லாமே மானாவாரி தான். மானாவாரினா நீர்ப்பாசனம் இருக்குது. உங்களுக்கு எப்படின்னா நீர்ப்பாசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிணறு போரு ரெண்டு வச்சு பண்ணுறது. நான் இருக்கிறது ஏரியா கொஞ்சம் ட்ரையான ஏரியா, உங்களுக்கு தெரியும். அப்படியே போகிறேன், அழகாக இருக்குது எல்லாமே. இங்கே நான் ஒரு என்ன போட்டிருக்கான்னு பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, லேண்டெல்லாம் நல்ல மண்ணு தான். என்ன கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து இங்கே கம்மியாக பண்ணுவாங்க. மானாவாரி எப்பவுமே மானாவாரி கிணத்து பாசனத்துலலாம் உங்களுக்கு வந்து கெமிக்கல் வந்து கம்மியாக இருக்கும். ஆக்சுவலாக நான் இப்போ காட்ட போகிறது என்னவா இருக்கும்? ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்கவே. இது வந்து முக்கியமாக வந்து நிறைய பேருக்கு தெரியாது என்னவா இருக்கும். ஐயோ செம்ம அழகா இருக்கு. இங்க பாருங்க, என்ன போட்டிருக்காங்க? வெண்டைக்காய். என்னது வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. எனக்கு இது எத்தனை ஏக்கர் இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு அரை ஏக்கர் இருக்குமா? நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இது அரை டு அரையிலேருந்து முக்கால் ஏக்கர் இருக்கும் இந்த ஏரியா. எவ்வளோ அழகா இருக்கு. I feel very happy. அது மட்டும் இல்லாமல் ஊடு பயிராக வேற ஒன்றும் வச்சிருக்காங்க, அதையும் பார்த்துடலாமா? இங்கே பாருங்க, இதுக்கு என்ன பேருன்னு நீங்கள் சொல்லுங்க. ஊடு பயிரா என்ன வச்சிருக்காங்க? இது என்ன பீன்ஸா என்னன்னு நீங்கள் சொல்லுங்க கமெண்ட்ஸில். இந்த செடிக்கு எல்லாமே வந்து டெய்லி பறிக்கிறாங்க. நானும் கூட இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு வாங்கிட்டு போயிடலாம்னு யோசிக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் எத்தனை நாளில் பயிர் பண்ணி அந்த செடியை ஊனி இல்லை விதை வச்சு எவ்வளோ நேரத்தில் பெருசாகும், எந்த மாசத்துல இருந்து அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க.
எல்லாமே பூ பூத்து ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. அழகா இருக்கா? இதான் வில்லேஜில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். கிராமங்களில் வெயில் இல்லைங்க, நல்ல வேலை. மணி 6 ஆயிடுச்சு, வெயில் இல்லை. கிராமங்களில் வந்து இந்த மாதிரி விவசாயங்க வந்து நல்லது. அவங்க வீடு பாருங்க, அவங்க வீடு அங்கிட்ட ஆறு கட்டியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும், நாய் இருக்கும். ஏன்னா நாய் வந்து நாட்டு நாய் வந்து மேக்ஸிமம் 90% வந்து நாட்டு நாய்ங்க வந்து குலைக்கும், பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் கடிக்காத சீக்கிரத்தில். இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். இவங்கள்ட்ட எனக்கு தெரிஞ்சு நாட்டு நாய் இருக்குது, அதனால் நான் யோசிச்சான் போகிறேன். ஏன்னா சும்மா நான் இங்கே குளிக்கிறதுக்காக வந்த ஒரு இதில், அதனால் நான் வந்திருக்கேன். இப்போ கீழே வந்துட்டேன். இங்கே பாருங்க, இது மேடு. அப்படியே கீழே காட்டுறேன் பாருங்க. இது என்னவா இருக்கும்? ரைஸா அரிசியா? இவங்க எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இது முக்கியமாக இந்த வில்லேஜ் வந்து இது ஒரு பொக்கிஷம். இவங்கெல்லாம் இருக்க வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இவங்க என்ன போட்டிருக்காங்க? இவங்க ஆக்சுவலாக இவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லா. அப்போ நெல்லுனா வெள்ளை நெல்லா, இல்லை வெள்ளையா இருக்கிறதா, இல்லை கருப்பாக இருக்கிறதா, இல்லை சிவப்பாக இருக்கிறதா உங்களால் சொல்ல முடியுமா? பாருங்க எப்படி இருக்கு. உண்மையாலுமே ஆண்டவனை எழுப்பி கூட்டு வந்துட்டார். உங்கள்கிட்ட காட்டுறதுல நான் மகிழ்ச்சி. எல்லாமே ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க. இது வந்து சின்ன வெங்காயம். என்னது? சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எத்தனை மாசத்துல சின்ன வெங்காயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இது வந்து அதே அளவு பள்ளத்தில் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு எல்லாம் வந்து விவசாயத்துக்கான வேலைகள்ல வந்து அவங்க தீவிரமாக இருக்காங்க. குப்பைகள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் குப்பை போட்டு இப்போ என்ன காத்தடி காலம், ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வந்து காற்றடிச்சிச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை வந்து லேண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணும். அதனால ரொம்ப நல்லது காத்தடி காலத்தில். அதாவது இந்த டயத்தில் இவங்க ஒரு சின்ன ஒரு மழை வந்துச்சுன்னா உழுதுட்டு அப்படியே இந்த குப்பைகள்லாம் வந்து உள்ளே வந்துடும். இங்கெல்லாம் வந்துட்டு அந்த வாழை இருக்குது, தண்ணி கொண்டு போகிறதுக்கான. இது வந்து சோளம். இந்த சோளம் எதுக்கு அப்படின்னா மாட்டுக்கு. இது ஆக்சுவலாக வந்து செஞ்சோளம், செஞ்சோளம் இல்லைன்னா வெள்ளை சோளமாக இருக்கும். எனக்கு கிளியர் ஐடியா கிடையாது. இது சோளம், தெரிஞ்சுக்கோங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து ரெடி ஆகிட்டாங்க. அடுத்தது வந்து இவங்க பயிருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா இருக்கா? செம்மையாக இருக்குது பாருங்க. பார்க்கும்போதே சாயந்தர நேரத்தில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது.
அப்படியே அங்கே பாருங்களேன், எல்லாமே வந்து அப்படியே காற்றுல அப்படியே டான்ஸ் ஆடுது பாருங்க. ஒரு நடனம் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, வாவ், இது ஒரு நடனம் தான். நம்மளுக்கு பார்க்கும் பொழுது ஒரு அருமையாக இருக்கும். இது இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்காது. நம்ம டூரிசம்னு எங்கெங்கேயோ போகிறோம். கிராமத்தை கூட நீங்கள் வரலாம். நான் கூட உங்களுக்கு வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். ஒரு விவசாயி வீட்டில் தங்கிட்டு அங்கே அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு அவங்க கூட நீங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு 10 நாள் ஒரு நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். என்ன சொல்கிறீங்க? இங்கே பாருங்க, கீழே என்ன போட்டிருக்காங்க பார்த்துடலாமா? இப்போ கீழேயும் ஃபுல்லாகவே தண்ணி விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு இன்டர் கிராப் மாதிரிங்க. இது ஒரு இன்டர் கிராப் தான். இங்கே வந்து இது வந்து புடலங்காவும் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், இது வந்து சோளம், அந்த இடத்துல வெண்டைக்காய், உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அதே மாதிரி எல்லாமே இருக்குது. ஒரு இன்டர் கிராப்பு. அவங்களுக்கு என்னென்னா மாதம் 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 டெய்லி ஒரு வருவாய் வந்துக்கிட்டே மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க. டெய்லி ஆனால் ஒரு 1000 ரூபா வருமானம், அவங்க செலவு, அவங்க வீட்டு செலவு. இவர் வந்து ஒரு பெரிய வியாபாரின்னு வைங்களேன். இது வந்து புடலங்காய். புடலங்காய் இருக்கா? புடலங்காய் கூரை மாதிரி போட்டிருக்காங்க பாருங்களேன். நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போவோம். புடலங்காய் கூரை மாதிரி போட்டிருக்காங்க, தெரியுதா? புடலங்காய் உள்ளே இருக்கா? இங்கே வந்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டே இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்ற புடலங்காய் இதுதான். எப்படி போட்டிருக்காங்க? இந்த மாதிரி கொடி தான் புடலங்காங்கிறது. அதில் தான் வந்து அவங்க அறுவடை பண்ணுவாங்க. இது வந்து ஒரு 30 சென்டில் போட்டிருக்காங்க. இருக்கும் 30 to அரை ஏக்கர் கூட இருக்கும். 30 சென்ட், எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 சென்டில் அவங்க போட்டிருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. புடலங்காய் இங்கே பாருங்க, அழகாக படர்ந்து அழகாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு இது கொடுத்து வச்சுருக்குங்க. எனக்கு அப்படியே இதை எடுத்துக்கும் போது நானும் நடக்கிறேன்னா ஆக்சுவலாக நடக்கும் பொழுது உடம்பு வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. புடலங்காய் பறிச்சுட்டாங்க போலுக்கு காலையில். ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன், பார்க்கலாமா? இந்த வீடியோவில் ஏதாவது உள்ளே வந்துருமான்னு பார்க்கலாம். குட்டியாக இருக்குது அந்த புடலங்காய் இருக்குது. புடலங்காய் எங்கே தொங்கும்னா உள்ளுக்குள்ளே தொங்கும். ஆமாம்ல, இங்கே பாருங்க. வாவ், நிறைய புடலங்காய் கீழே விழுந்து கிடக்குது, தெரியுதா? இங்கே பார்த்துங்க, உள்ளுக்குள்ளே தொங்கும் புடலங்காய், உள்ளே தொங்கும். நம்ம உள்ளே போய் உங்களை காட்டுறேன். செருப்பு ஃபுல்லாக வந்து அந்த சகதி ரொம்ப வெயிட்டாக இருக்குது, பார்த்தா போகணும்.
இப்போ பாருங்க, புடலங்காய் இருக்கா? சைடில் இருக்கு பாருங்க. தொட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க புடலங்காய். அப்படியே பச்சையாக சாப்பிட்லாங்க. நல்லா கழுக்கிட்டு பச்சையாக சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. பாருங்க, பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பாருங்க புடலங்காய். எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்கா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள்கிட்ட காட்டும்போது. பாருங்க, இன்னும் கீழே கிடக்குது பாருங்க. ஆள் அறுவடைக்கு இல்லையா என்னன்னு தெரியல, வேலைக்கு ஆள் கிடைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. சூப்பர். இது வந்து புடலங்காய் தோட்டம். அப்படியே பாருங்க. இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம வந்து எப்படியெல்லாம் விவசாயிகள் பண்ணுறாங்க, என்ன மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நிறைய பேருக்கு, சென்னையிலே பிறந்து சென்னையிலே வாழ்ந்தவங்களுக்கு இதை பற்றியான விஷயங்கள் நிறைய தெரியாது. அப்புறம் கீழே அடியில் புடலங்காய் தொங்குதா பார்க்கலாமா? வாவ், உள்ளுக்குள்ள ஒரு வீடு மாதிரி இருக்கு பாருங்க. வீடு மாதிரி இருக்கா? எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. புடலங்க எல்லாம் உள்ளே விழுந்து கிடக்குது. அப்படிதான் ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் கிடக்கும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா புடலங்காய் காட்டியிருக்கேன். அதே மாதிரி வந்து என்ன காட்டியிருக்கேன், வெண்டைக்காய் காட்டியிருக்கேன், கொத்தவரங்காய் காட்டியிருக்கேன், ஒரு நெல் மாதிரி ஒன்று காட்டினல, அது என்னது, வெங்காயம் காட்டியிருக்கேன். இது வந்து ஒரு இன்டர் கிராப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மிக்க நன்றி.